அந்த கண்டா உங்களுக்கு கிருஷ்ண கோயில் இருக்கு.
திடீரென அதாவது கல்முனை பிரதான வீதியால் போகக்குள்ள வந்து இந்த வெஸ்லி பாடசாலைக்கு ஒரு தரம் சென்று வருவோம் என்கின்ற ஒரு ஆர்வம் ஒன்று வந்தது. அதன் அடிப்படையில் தான் நான் இந்த வெஸ்லி உயர்தர பாடசாலைக்குள்ளே வந்தேன். நான் ஏற்கனவே இதுக்குள்ளே பல தடவைகள் வந்திருக்கிறேன். அதாவது எனக்கு ப காமல் பத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையில் கற்பித்த கணித ஆசான் இன்றும் நான் மறக்காத முருகேசர் சார் அவர்கள் அதிபராக இருந்த காலம், அதற்கு பிற்பாடு அதற்கு முன்னெல்லாம் நான் பல தடவைகள் இங்கே வந்திருக்கிறேன். அதே போன்று சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட காலங்களில் எல்லாம் இங்கு நான் ஏற்கனவே இந்த முகாமாக இங்கே முன்னுக்கு செயற்பட்ட காலங்களில் நான் இங்கே அடிக்கடி போய் வந்த ஞாபகம் எனக்கு உண்டு. அந்த வகையிலே நான் இன்று வந்தபோது உண்மையாகவே ஒரு கட்டிடம் ஒன்று இடிக்கப்பட்டு திருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது ஒரு புறம், மறுபுறம் மாணவர்களுக்கு பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் கூட மாணவர்கள் கலைந்து செல்லுகிறார்கள். மாணவர்களை அழைத்து செல்வதற்காக பெற்றோர்கள் அதாவது வீதியிலே, அதாவது வாழை மரத்துக்கு கீழே இருக்கின்றார்கள். அதே போல் பாரிய ஒரு ஆலை மரமும் முன்னுக்கு இருந்தது, பல வருடங்கள் பழமை வாய்ந்தது என்று சொல்லி அவ்வாறு இருக்கின்ற போதுதான் நான் வந்து அதிபர் அறைக்குள்ளே நுழைந்து நுழைந்த போது அங்கே அவருடைய நிறைய பேர் இங்கே கதைத்து கொண்டிருந்தார்கள். அவர் என்னை கண்டவுடன் உடனடியாக அழைத்து இருங்கள் என்று சொன்னது மாத்திரமில்லை, எனக்கு தற்போது பிளைன்டியும் தந்திருக்கிறார். அதோட வேறு எதுவும் சைராஜ் வைக்கார். இப்போ நான் சொன்னேன் வந்து அது தேவையில்லை வேண்டும் என்று சொல்லி பிளைன்டியை வாங்கி குடிச்சு போட்டு தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். அதில் இவர் வந்து இவர் வந்து எஸ் கலையரசன், அதாவது வெஸ்லி உயர்தர பா பாடசாலையினுடைய அதிபர் எஸ் கலையரசன். இவருடைய பூர்வீகமோ கல்விக்கு பேர் போன பல விஞ்ஞானிகளை உருவாக்கிய ஒரு கிராமமாகிய கல்வியின் யுகம் எங்கு என்றால் அது துறைநீலாவணை தான். அந்த வகையிலே இந்த துறைநீலாவணை கிராமத்தைச் சேர்ந்த கலையரசன். அதே போன்று இவர் தற்போது இருப்பது கல்முனையில் குவாரி ரோட்டில். அந்த வகையில் நான் கலையரசன் அவர்கிட்ட அதிபர்கிட்ட சில கேள்விகள் கேட்க போகிறேன். என்னென்னு சொன்னால் இவர் மிகவும் ஒரு ஒரு நீண்ட காலமாக இந்த ஆசிரியர் துறையில் பயணம் செய்கிறவர். நான் இவருடைய அவதானித்து கொண்டிருந்த நான் குறைந்த கொஞ்சம் குறித்த நேரத்துக்குள்ளே இவர் ஒரு சிறந்த நிர்வாகி என்கின்ற எந்த இந்த வாயால் அந்த வார்த்தைகள் வராது. நான் இன்று காலை கூட பற்று தேசிய பாடசாலை பற்றிப்பு வலயக்கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களிடமும் நீண்ட நேரம் தொலைபேசியில் உரையாடிய போது நானும் அவரோட ஒரு வேறு விடயங்கள் உரையாடி கொண்டிருந்தேன். அந்த வகையில் எனது வாயால் உடனடியாக வராது சிறந்த நிர்வாகி என்று அந்த வகையில் பார்க்கின்றோம். இவர் ஒரு சிறந்த நிர்வாகி. அதாவது வே க வெஸ்லி உயர்தர பாடசாலையினுடைய அதிபர் கலையரசன். இவர் அதாவது இலங்கை அதிபர் சேவையின் முதலாம் தரத்தைச் சேர்ந்தவர். பார்க்கின்ற போது நான் அவரிடம் சில கேள்விக்கணைகளை தொடுக்கலாம். நீங்கள் வந்து ஆசிரியராகத்தான் உள்ளுக்கு வந்தீங்க, உட்பிரவேசித்தீங்க.
ஆசிரியர்.
என்ன ஆசிரியர்?
நான் கணித பாடத்துக்கும் சமூக விஞ்ஞான பாட ஆசிரியராகவும் வந்தேன்.
கணித பாட ஆசிரியராகவும் சமூக விஞ்ஞான. எத்தனை வருடங்கள் உங்களுக்கு தற்போது சேவை?
இப்போ முப்பத்தி மூன்று வருடங்கள் சேவை, ஆசிரியர் சேவையில் வருடங்கள்,
முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று வருடங்கள் இந்த ஆசிரியர் சேவையில் இருக்கிறீங்க.
அதிபர் சேவை, ஆசிரியர் சேவை எல்லாம் மொத்தமாக.
ஓ, அதிபர் சேவை
அதிபர் சேவை இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபது ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபது வருடங்கள், கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் தான்.
பதினைந்து வருடங்கள் அதிபர். எங்கு எங்கெல்லாம் அதிபராக இருந்திருக்கிறீர்கள்?
அதிபராக தொடர்ந்தேர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து வெஸ்லியில் இருக்கிறேன். அதிபர் சேவையில் இணைகிற காலத்திலிருந்து
அதிபர் சேவையில் இணைந்த நாள் அல்ல, இலங்கை அதிபர் சேவையிலிருந்து இணைந்த நாள் அது இந்த நாள் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்போது வரை நீங்கள் அதிபராகத்தான் இருக்கிறீர்கள்.
பதினோராம் மாதம்
ஆசிரியர்களாக எங்கெங்கெல்லாம் கடமை புரிந்தீர்கள்?
ஆசிரியராக நான் மண்டூர் பதினாறு ஜிடிஎம்எஸ்ல ஆசிரியராக இருந்து, பிறகு வாழைச்சேனை கிண்ணியடியில் ஆசிரியராக இருந்து, அதன் பின்னர் சுவாமி வேலுவானந்தா மணச்சேனையிலே ஆசிரியராக இருந்து, வெஸ்லி உயர்தர பாடசாலைக்கும் நான் ஆசிரியராக தான் நியமனம் பெற்று வந்தேன், இடமாற்றம் பெற்று.
நீங்கள் மண்டூர் பதிமூணில் இருந்திருக்கிறீங்க என்ன?
மண்டூர் பதினாறு எல்லை எல்லை எல்லைப்புறா கிராமம்.
மண்டூர் பதினாறு ஜிடிஎம்எஸ்ல அதிபர் அந்த எல்லைப்புறாக்க நான் வந்திருக்கிறேன் நாங்கள்.
அங்கே நீங்கள் அதிபராக இரு- அதிபர் ஆசிரியராக இருந்திருக்கிறீங்க.
ஆசிரியர்.
அதிபராக இங்கே மட்டும்தான் இருந்திருக்கிறீங்க.
நான் அதிபர் சேவையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இணைகிற வேளையில் இந்த பாடசாலையில் ஆசிரியராக இருந்து
அதில் வந்தீங்க. அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து இப்போ இதை மட்டும் உடனடியாக இதை கேட்போம். என்ன கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை அது தொடர்பான பெறுவார்கள் எவ்வாறு அமைந்தன?
எதிர்பார்க்கை என்று சொல்கின்ற வேளையில் இங்கே நாங்கள் விசேடமாக நைன் ஏ ஒன்பது ஏ சித்தி பெற்ற மாணவர்கள், எயிட் எட்டு ஏ சித்தி பெற்ற மாணவர்கள், ஏழு ஏ அதற்கு மேலதிகமாக உயர்தரத்துக்கு தகுதி பெற்ற மாணவர்கள் என்று ஒவ்வொரு விதமாக தரம் பிரிக்கலாம். நாங்கள் உண்மையாகவே கடந்த வருடத்திலே இந்த மாணவர்களை பதினைந்து பேரை நாங்கள் ஒன்பது ஏ சித்திக்காக தயார்படுத்துறதுக்காக முயற்சி இருந்தோம். அதில் ஒரு மாணவர் மாத்திரம்தான் ஒன்பது ஏ பெற்றிருந்தார். மூன்று மாணவர்கள் எட்டு ஏ சித்திகளும் அடுத்தது ஏ பி சி ஆகிய தரங்களையும் பெற்றிருந்தார்கள். ஏழு மாணவர்கள் ஏழு ஏயும் இரண்டு பி அல்லது ஏழு ஏ பி சி அப்படியான பெறுபவர்களை பெற்றிருந்தார்கள். எங்களது சித்தி வீதம் அறுபத்தைந்தை தாண்டியதாக இருக்கின்றது.
அறுபத்தைந்து வீதம் சித்தி வீதத்தை தாண்டி, அதாவது ஒரு ஒம்ப ஒருவர் வந்து ஒன்பது ஏ சித்திகளை பெற்றிருந்தார். எட்டு ஏ சித்திகளுக்கு வந்து சொன்னீங்க எத்தனை பேர்? ரெண்டு மூன்று பேர் என்று சொன்னீங்க.
மூன்று பேர்.
ஆகவே அந்த வகையில் தான் உங்களுடைய அஹ், பி- சித்திகள் அமைந்திருக்கின்றது. இங்கே உயர் தரம் என்னென்ன பிரிவுகள் இருக்கின்றன?
உயர்தரத்திலே விஞ்ஞான பிரிவு, தொழில்நுட்ப பிரிவு, வணிக பிரிவு, கலைப்பிரிவு என்று சகல பிரிவுகளும் இருக்கின்றன.
அதாவது சயின்ஸ் ஸ்ட்ரீம் இருக்குது, மேத்ஸ் ஸ்ட்ரீம் இருக்குது, engineering technology, biosystem technology, arts, commerce எல்லாம் இருக்குது.
technology, commerce.
அப்படி பார்க்கல உங்களுடைய இதில் அதிகூடிய மாணவர்கள் இத்துறையில் பயில்கிறார்கள்.
தற்போது நிலைமையில் கலைப்பிரிவிலும் அதற்கு அடுத்ததாக தொழில்நுட்ப பிரிவிலும் இருக்கிறார்கள்.
ஓ, கலை பிரிவில் எத்தனை பேர்?
கலைப்பிரிவில் நாற்பத்தி ஆறு மாணவர்கள்.
தொழில்நுட்ப பிரிவு
தொழில்நுட்ப பிரிவில் இரண்டு பொறியியல் தொழில்நுட்பம், உயிரியல் தொழில்நுட்பங்களை சேர்க்கின்ற வகையில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று மாணவர்கள் இருக்கிறார்கள்.
முப்பத்தி மூன்று மாணவர்கள் இருக்கிறார்கள். அஹ், அப்படி பார்க்குற போது இப்போ கணித விஞ்ஞான பிரிவுகளில் என்ன மாதிரி மாணவர்களோட ஆர்வம்?
கணித கணித விஞ்ஞான இதுகளிலே கிட்டத்தட்ட இருபத்தைந்து மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே ஆர்வம் என்று சொன்னால் ஆர்வம் கூடிய விஞ்ஞான பிரிவு அல்லது விஞ்ஞான பிரிவிலே உயிரியல் விஞ்ஞானம், பௌதிக விஞ்ஞானத்திற்காக மாணவர்களும் பெற்றோர்களும் இணைந்ததாக அவர்களின் ஆர்வத்தை பொறுத்தே நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். எங்களது பாடசாலையிலும் சிறந்த மாணவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கல்வியிலும் இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் கூடுதலான பங்கேற்பவர்களாக இருக்கிறார்கள்.
இந்த பாடசாலை அந்த காலத்தில் நான் படிப்பிக்கிற ஃபட்டிமா காலேஜில் படிக்கிற காலங்களில் அநேகமானாக்கள் பொறியியல் கூடம், மருத்துவ கூடம், அஹ், வர்த்தக கூடம், கலைப்பிடம் என்று என்ன பண்ணியிருந்தீங்க. அண்மை காலமாக இப்படி என்ன பண்ணுற வீதங்கள் எவ்வாறு இருக்கிறது?
அண்மை காலமாக எங்களது பாடசாலையிலே குறைந்தது ஒரு வைத்தியத்துறைக்கும் ஒரு பொறியியல் துறைக்கும் மாணவர்கள் குறைந்தது ஒவ்வொருவர் செல்வார்கள். அதை தவிர பௌதிக விஞ்ஞானம், உயிரியல் விஞ்ஞானம், இன்னொரு என்ன துறைகளுக்காக மாணவர்கள் செல்வார்கள். சட்டத்துறைக்கும் எங்களது மாணவர்கள் பல பேர் கலை பிரிவிலிருந்து சென்றிருக்கிறார்கள்.
சட்டத்துறைக்கு அந்த காலத்தில் எனக்கு ஞாபகம் வருது, வெஸ்லி கந்தையான்னு சொல்லி பேசப்பட்ட நாமம் என்ன?
ஓ
அவர் நீண்ட காலம் இதில் அதிபராக இருந்தவர் என்ன? அன்று பேசப்பட்ட நாமம் என்றால் அது வெஸ்லி கந்தையா என்ன? அவர் அதிபராக இருந்தவர்.
இல்லை இல்லை இல்லை, அவர் பேர் வெஸ்லி கந்தையா.
ஆ, அவர் பேர் வெஸ்லி கந்தையா. அவர் இங்கே அதிபராக இருந்தவரா?
இல்லை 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 இல்லை, அது பெரிய எனக்கு வரலாறு அதுகள் அங்கால.
இந்த பாடசாலை கற்பித்தவரா? கற்ப அதான் என்ன. மற்றது வந்து இந்த பாடசாலையில் இதுவரையில் யார் யார் அதிபராக இருந்திருக்கிறாங்க?
எனக்கு முன்னதாக பிரபாகரன் சார் இருந்தார், அதற்கு முன்னதாக முருகையா சார் இருந்தார், அதற்கு முன்னதாக வெங்கடாசலம் சார் இருந்தவர், அதற்கு முன்னதான காலத்திலே Mahalingam sir, Subramaniam sir, Wilson sir, Jogam sir அப்படி என்று பட்டியல் நின்று கொண்டு செல்லும். முதலாவது அதிபர் ஜோர்ஜ் ரிம்மர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது கேர்ள்ஸ் போர்டிங் ஸ்கூலாக. அதன் பின்னர் லீஸ் ஹை ஸ்கூல் ஆண் பிள்ளைகளுக்கு ஆரம்பிக்கப்பட்டு இப்போது நூற்றி நாற்பத்தி இரண்டு வருடங்கள் தாண்டிய கல்வி பாரம்பரியத்தை கொண்டதாக இருக்கின்றது.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் அதிபராக வந்த நாளையில் அன்றிலிருந்து இன்று வரை, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து இன்று வரை என்னக்குள்ள கிட்டத்தட்ட பதினாறு வயதங்கள் வருடங்கள் பூர்த்தியாகுது என்ன? அந்த காலங்களில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு விதமான சவால்களை நாங்கள் எதிர்கொள்வோம். மாணவர்களை பொறியியல் துறை அல்லது வைத்தியத்துறைக்கு மாணவர்களை அவர்களை அவர்களை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புவதிலே சொற்ப எண்ணிக்கையான மாணவர்கள் எங்களது பாடசாலையிலே இரண்டு பயோமேட்ஸுக்கு இணைந்து கொள்வார்கள். அப்படி இருந்தும் பொருத்தமான ஆசிரியர்களை பயன்படுத்தி செயற்பாடுகளை மேற்கொள்கின்றோம். மாணவர்களில் நாங்கள் குறைகளை கூறுவதை தவிர அக்கறை ஈனமானதுகள் தற்காலத்திலே கல்வியில் அக்கறை ஈனம் என்கின்ற ஒரு ஒரு விடயம் கூடுதலாக எங்களது இளவட்டங்களிலே, அதாவது இந்த புதிய மாணவர்களிலே காண்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆரம்ப காலத்திலே பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இந்த மாணவர்களுக்கு இருந்தாலும் தற்போது அந்த பிரச்சனை பெரிதாக இல்லை. நாங்கள் சகல மாணவர்களையும் சமமாக மதி இணைத்து கொண்டு மேலதிகமான வகுப்புகள் மூலமாக அவர்களுக்கு இந்த வெளியிலே அந்த டியூஷன் என்பதற்கு மேலதிகமாக நாங்கள் மாலை நேர அல்லது பாடசாலை முடிவடைந்த பின்னரான வகுப்புகளை வைக்கின்றோம். ஆங்காங்கே சில வேளைகளிலே குறிப்பிட்ட காலத்திலே விஞ்ஞான பிரிவு மாணவர்களுக்கு என வெளியாக வளவாளர்களை அழைத்து விசேடமான கருத்தரங்களும் நடத்திய வரலாறுகளும் இருக்கின்றன. சவால்கள் என்று இப்போது செல்கின்ற வேளையில் மாணவர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்காத தன்மை தற்காலத்திலே அதிகரித்து கொண்டு வருகின்றது. சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்தாலும் அதிலிருந்தும் இந்த மாணவர்கள் சாக்கு போக்குகளை சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அல்லது பெற்றோர்களை ஏதோ ஒரு விதத்திலே பயன்படுத்தி அல்லது வகைப்படுத்தி பெற்றோர்களுக்கே கூட இப்போது பிள்ளைகளை நோக்கி விரல்களை நீட்டுவதிலே சற்று கடினமான நிலை இருப்பது போல அண்மை கால ஓட்டங்கள் கால ஓட்டத்திலே தெரிகின்றது. எனினும் நாங்கள் இந்த மாணவர்களை அப்படியே விட்டு விடுவதில்லை. ஆலோசனைகள், வழிகாட்டல்கள், தனிப்பட்ட முறையிலே பெற்றோர்களை சந்திப்பது, மாணவர்களுடன் பெற்றோர்களை சந்திப்பது, அல்லது தனிப்பட்ட முறையிலே வகுப்பறைகளுக்கு சென்று அவர்களுக்கான அந்த ஒரு ஆலோசனைகளை வழங்கி அவர்களை கல்வியிலே ஈடுபடுவதற்கான நடவடிக்கைகளை நானும் சக ஆசிரியர்களும் மேற்கொண்டு வருகின்றோம்.
நான் உள்ளே நுழைந்த போது என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உட்புறம் அழகாக இருக்கின்றது. அதே போன்று இங்கு பார்க்கின்ற போது ஆசிரியர்கள், அத்துடன் கல்விசார் கல்விசாரா உத்தியோகத்தர்கள் அனைவரும் உங்களுக்கு பாரிய பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாக எனக்கு பார்த்த உடனேயே தோன்றிவிட்டது. அதை உங்களது சிரிப்பும் சொல்கின்றது. அவ்வாறு தானே எல்லோரும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை வழங்குகின்றார்கள்.
அவர்
அதே போன்று உங்களோட நல்ல பயிற்றப்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். நான் தற்போது கதைத்த போது தற்போது கதைத்தேன், கணிதத்திலே அவர் கணித பட்டதாரியாம் கருதி சேர்ந்தவர் என்றார். அங்கே இன்னும் ஒருவர் வெளியில் நின்றார். அவரும் நான் ஏதோ எங்கேயோ கண்ட ஞாபகம் என்று கதைத்தவுடன் அவர் ஆங்கிலம் என்று கூறினார். இவர் பார்க்கின்ற போது திறமையான ஆசிரியர்கள் எல்லாம் உங்களிடம் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அதே நேரம் ஒரு பாடசாலையிலே ஆகக்கூடிய அளவு ஒரு மாணவன் ஆறு மணித்தியாலத்துக்கு மேல் இருக்கிறார் என்கின்றபடினால் அந்த மாணவனுடைய முற்றிலும், அதாவது இவ்வாறு கூறுவான், ஒரு மாணவன் டியூஷன் செல்லுகின்றான், அவ்வாறு டியூஷனிலே கூட பணம் அற விடுகிறார்கள், அவ்வாறு அற விடுகிறார்கள் என்றெல்லாம் சொல்வதை விட அந்த ஆறு மணித்தியாலம் மாணவர்களுக்கு பாடசாலையிலே சிறந்த கல்வியை கொடுத்தால் அவர்கள் நாங்கள் அவ்வாறெல்லாம் டியூஷன் செல்லுகிறார்கள் என்றோ டியூஷனில் கூட பணங்களை அற விடுகிறார்களோ என்றோ கதைக்க வேண்டிய எந்த விஷயமும் இல்லை.
நாங்களே அவசியம் இல்லை.
அவை பாடசாலையிலே அந்த கல்வி ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு மாணவனும் உடைய வரவுகள் தினமும் எடுக்கப்பட வேண்டும். எண்பது வீதத்துக்கு குறைந்த மாணவர்களை நாங்கள் பரீட்சைக்கு விடமாட்டோம் என்கின்ற கொள்கையை கடைப்பிடித்து இருக்க வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, மாணவர்களுடைய அபியாச கோப்பிகளில் அடிக்கடி ஆசிரியர்கள் கொடுப்ப பயிற்சியை கொடுத்துவிட்டு அதை திருத்தி எடுக்க வேண்டும்.
திருத்தம்
அதே மாதிரி பரீட்சை முடிந்தவுடன் மாணவர்களுக்கு பரீட்சை புள்ளிகளை வழங்க வேண்டும். அதிலும் நாங்களும் அந்த காலம் படித்தது தான் பாடசாலைகளில் பரீட்சை, பாடசாலை பரீட்சை என்றால் பின்னடிப்பது, செல்லாமல் நிற்போம் என்று யோசிப்பது என்றது. ஆனால் முக்கியமாக ஒரு பாடசாலை பரீட்சை மிக மிக முக்கியம்.
முக்கியம்.
அவை பாடசாலை கட்டாயம் அந்த பரீட்சைக்கு நீங்கள் சமூகம் அளிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை உட்புகுத்தி அந்த மாணவர்களுடைய பின்னடைவு ஏன், எந்த பாடத்தில் பின்னடைவு ஏற்படுகிறார்கள் என்ற ஒரு ஆய்வை நடத்தி அதை திருத்தி கொண்டோமானால் நாங்கள் மாணவர்கள் டியூஷன் செல்லுகிறார்கள், மாணவர்களுக்கிடமிருந்து போதிய அளவு பணம் அறவிடப்படுகிறது என்ற கதைக்கு இடமில்லை.
இடமில்லை,
ஆனால் அவர்கள் அதாவது டியூஷன் இல்லாமலும் மாணவர்கள் உருவாகவில்லை. நானும் ஏற்கனவே ஒரு டியூஷன் ஆசிரியராக கெமிஸ்ட்ரியிலே இருந்தபடியினால் எனக்கு அது தெரியும். அந்த வகையிலே இன்று பல பல மாண இலங்கையை பார்த்தால் டியூஷன் வரலாற்றெல்லாம் இன்றைக்கு மாணவர்கள் முன்னேறி கொண்டு போகிறார்கள் என்கின்ற அந்த கதை தான் வருகிறது. ஒரு மாணவன் த்ரீ எடுத்து மெடிசன் என்று பண்ணினால் அதை இன்ஜினியர் நீ எங்கே படித்தேன்னு கேட்பாங்க. அதாவது சொல்லுவாங்க வந்து வெஸ்ட் உயர்தர பாடசாலை அல்லது பார்மல் பேட்டிமா கொள்ள கல்லூரி தேசிய பாடசாலை இல்லை பட்டிருப்பு தேசிய பாடசாலை என்று சொல்வார்கள். சொன்னவுடன் நீ டியூஷனில் யார்கிட்ட படித்தான்னு தான் கேட்குறாங்க. நீங்கள் பாடசாலையில் யார்கிட்ட படிச்சேன்னு யாருமே கேட்குறாங்க இல்லை. ஆனால் இனிமேல் அது யாரும் கேட்டாலும் அதாவது பாடசாலையின் ஆசிரியர்கள் டியூஷன் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள், திறமையானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே யாரும் அவ்வாறு கேட்காமல் பாடசாலையிலே நீ யாரிடம் கேட்டாய் படித்தாய், அது பாடசாலையில் படித்த படிப்பு தான் என்பதை விடவும் நாங்கள் ஆனா தொடக்கம் அக்கேனா வரை, ஏ தொடக்கம் செட் வரை, கணிதம் தொடக்கம் விஞ்ஞானம் வரை, அதாவது தமிழ் தொடக்கம் வரலாறு வரை அனைத்து பாடங்களையும் கற்பித்த ஆசிரியர்களையும் பிரைமரி ஆசிரியர்களையும் நாங்கள் தொடர்ந்து நினைவு கூற வேணும். நான் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுகின்ற வசனங்கள் கடவுள், அதை வைத்திய கடவுள்கள் என்ற போது ஆசிரியர்களும் கடவுள் தான். அதனால் ஆசிரியர்கள் அதை ஏற்றுக்கொள்வோம். நான் ஒரு முக்கியமான கேள்வி உங்களிடம் கேட்கிறேன். ஒரு அதிபர், நீங்கள் எஸ்எல்பிஎஸ்சில் கிளாஸ் ஒன்றில் இருக்கிறீங்க, அந்த தீர்மானம் எடுக்கிற முழு பொறுப்பும் உங்களிடம் இருக்குது இல்லவா?
ம்
ஒரு விடயத்துக்கு தீர்மானம் எடுக்கக்கூடிய முழு பொறுப்பும் ஒரு அதிபரின் கையில் இருக்கின்றது. அவை நீங்கள் வலய கல்வி பணிப்பாளருக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமில்லை.
அந்த கூற்றை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஏனென்றால் இப்போது சட்ட திட்டங்களின் அடிப்படையிலே பாடசாலை சார்ந்த முடிவுகளை நான் எடுப்பவனாக இருக்கின்றேன். அதேவேளை மேலதிகமான ஆலோசனைகள், வழிகாட்டல்கள் வலயக்கல்வி பணிப்பாளரிடமிருந்து நான் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. இப்போதைய சட்ட திட்டங்கள் சுற்று நிறுவனங்களிலே அவ்வாறு இருக்கின்றது. அடுத்ததாக பாடசாலை தொடர்பாக நான் முடிவெடுப்பதாக இருந்தாலும் இந்த முடிவுகள் தொடர்பாக பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழுவுக்கு அவ்வப்போது மாதாந்த கூட்டங்களின் மூலமாக இட்டி இற்றைப்படுத்த வேண்டிய கடப்பாடு ஒன்று உள்ளது. பாடசாலைக்கு வெளியான அல்லது பாடசாலையோடு சேர்ந்த இப்போது நீங்கள் இந்த காணொலியை கூட நான் ஒரு தடவை வலயக்கல்வி பணிப்பாளருக்கு நான் அறிவிப்பேன். இப்படி இப்படி இவ்வாறாக வந்து என்னை தொடர்பு கொண்டு கதைத்த வேளையிலே நான் இவ்வாறான விடயங்கள் சொன்னது அது எட்டி வைக்கப்பட வேண்டிய விஷயங்கள்
நிச்சயமாக நிச்சயமாக.
இருக்கின்றன. அவற்றை அவற்றின் மூலமாக வலயக்கல்வி பணிப்பாளர் எங்களுக்கு பூரணமான ஒத்துழைப்பு, இந்த கல்வி அபிவிருத்திலையும் சரி இன்னொரு என்ன வேலைகளிலும் சிறந்த ஒத்துழைப்புகளையும் வழிகாட்டலையும் மேற்கொள்கின்ற ஒரு சிறந்த நபர். அவரும் இந்த பாடசாலையிலே பழைய மாணவனாக குறிப்பிட்ட காலம் இருந்தவர் என்பது திருவாளர் எம்எஸ்எம் சவுதுல் நஜீம் சார் அவர்கள்.
அவருடைய பேர் என்ன? நான் நினைக்கிறேன் அவர் சம்மந்துறையில் செட்டியாக இருந்தவர்.
சம்மாந்துறையில் வேலைக்கல்வி பணிப்பாளராக மருதமனையைச் சேர்ந்தவர்.
அவர் மருதமுனையைச் சேர்ந்தவரா? அவர் மிகவும் ஒரு சிறந்த நிர்வாகி, எனக்கு தெரியும். அவருடைய பேர் நான் பல தடவைகள் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் சம்மந்துறையிலையும் இருந்தவர். அவர் எங்கெங்கே செல்கிறாரோ அங்கெல்லாம் பல நல்ல திறமைய திறமையான நிர்வாகத்தை செல்வார்.
சம்மாந்துறையில்
மருதமுனையூர், அவருடைய பேரை சொல்லுங்கள்.
சகுதுல் நஜீம்.
நஜீம் நதீப். அவை அவர் சிறந்த நிர்வாகி. அவர் உங்களிடம் கேட்க மாட்டார், ஏன் பேட்டி கொடுத்தானே என்று கேட்க மாட்டார். அவருக்கு நீங்கள் சொல்லுவீங்க, நான் இப்படி ஒரு பேட்டியை கொடுத்தேன்னு சொல்லுவீங்க, ஆண்டு சொல்லுவார்.
நான் நான் சொல்லுவேன்.
மற்ற என்ன காரணம் என்று சொன்னால், அவரும் இந்த ஊடகத்துறையோட மிகவும் ஒத்துழைக்கிறவரால். வந்த வகையில் நானும் இந்த பேட்டி எடுக்கிறது நான் சாதாரணமாக வீதியால் தான் சென்றேன். நான் திடீரென்று நான் எதிர்பார்க்கவும் இல்லை, இது திட்டமிடவும் இல்லை, நான் உங்களுக்கு கூறவும் இல்லை. வந்தவுடன் கேமராவை தூக்கினேன், உங்களுடன் கதைத்தேன், அவ்வளவுதான் முக்கியமானாலும் இது ஒரு முக்கியம், மற்றவர்களை சென்றடைய வேண்டும் என்பதற்காகவே நான் இதை செய்கின்றேன். அந்த வகையிலே தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த ஒத்துழைப்பை வழங்குகின்ற, உங்கள் பாடசாலைக்கு ஒத்துழைப்பை வழங்குகின்ற வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கும், அதே போன்று வலயக்கல்வி அலுவலகத்தினுடைய அதிகாரிகளுக்கும், அதே போன்று உமது உங்களது பாடசாலையினுடைய கல்விசார் கல்விசாரா உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்தவனாக, தொடர்ச்சியாக நான் காணொளிக்காக கேட்டபோது மறுக்காமல் உடனடியாக இந்த காணொளியை தந்தமைக்காக அதிபராகிய எஸ் கலையரசனாகிய உங்களுக்கும் நன்றி கூறி, எதிர்காலத்திலே இந்த பாடசாலையானது மென்மேலும் நல்ல பாதையிலே வளர வேண்டும், மிளிர வேண்டும், இலட்சிய பாதையில் செல்ல வேண்டும், உண்மை பாதையில் செல்ல வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். உங்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களது பாடசாலைக்கு வந்து தரிசித்து இந்த பாடசாலையை அவதானித்து என்னோடு இந்த வேளையிலே உரையாடியமைக்காக நன்றிகள். அது கல்முனை உவெஸ்லி உயர்தர பாடசாலையினுடைய கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையினுடைய பொது பரீட்சை பெறுபவர்கள் தற்போது கூறுகின்றேன். ஒரு பிள்ளை ஒன்பது ஏ சித்திகளையும், மூன்று பிள்ளைகள் எட்டு ஏ சித்திகளையும், ஏழு ஏழு பேர் ஏழு ஏ ரெண்டு பி அல்லது ஏழு ஏ பிசி என்ன சித்திகளையும் பெற்றிருக்கின்றார்கள். நாங்கள் உண்மையாகவே கிட்டத்தட்ட பதினைந்து பேர் ஒன்பது ஏ சித்திகள் பெறுவார்கள் என்று எதிர்பார்த்து நாங்கள் ஒரு விசேட செயற்திட்டம் ஒன்றை செய்திருந்தோம். அந்த செயற்திட்டத்திலே இந்த மாணவர்கள் பி சித்திகளை எயிட் ஏ பியிலே பி சித்திகளை பெற்றதிலே ஆங்கில பாடத்திலும் சிங்கள பாடத்திலுமே குறைவான பெறுபவர்களை பெற்றுள்ளார்கள். அதே போன்று ஏழு ஏ சித்திகளை பெற்றவர்களும் ஆங்கில பாடம், தமிழ் மொழி இலக்கிய பாடம் அல்லது சிங்கள பாடங்களிலே தான் அந்த பி அல்லது சி சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். இதற்கு மேலதிகமாக இவர்களுக்காக நாங்கள் ஏ சித்திக்காக எவ்வாறு பெறுபவர்களை உயர்த்துவதற்காக செயற்திட்டங்களை மேற்கொள்கின்றோமோ அதே போன்று பிள்ளைகளை உயர்தரத்திற்கு தகுதியுடையவர்களாக ஆக்குவதற்கான விசேட செயற்திட்டங்கள் S pass project, C pass project என்று பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை மேற்கொள்கின்றோம். ஒவ்வொரு தவணையும் பரீட்சைகள் முடிவடைந்தவுடன் மாணவர்களோடு விடைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு அவர்களது பெறுபவர்கள் தொடர்பாக தனிப்பட்ட முறையிலே வகுப்பு ரீதியாக பெற்றோர்களும் மாணவர்களுமாக அழைக்கப்பட்டு ஒவ்வொரு பிள்ளையினுடைய பெறுபவர்கள் அவர்களின் நலிவு வலிது என்பன தனித்தனியாக பெற பெற்றோரோடு கலந்துரையாடப்படுவது விசேடமான அம்சம். இது உயர்தர பிரிவு மாணவர்களுக்கு மாத்திரமன்றி சாதாரண தரம் தரம் பத்து மாணவர்களுக்கும் இவ்வாறான செயற்திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம். அண்மை காலமாக கடந்த இந்த வருடம் காப்பத சாதாரண தரம் எழுத உள்ள மாணவர்களுக்கு பெற்றோர்கள் வலிந்து கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் பின்னர் பாடசாலை முடிவடைந்ததும் அவர்களுக்கு நடாத்துகின்ற வகுப்பிலே இரண்டு மணித்தியாலங்களாக மாற்றி அவர்களுக்கு மதிய போசனத்தை அவர்களது பெற்றோர்கள் கொண்டு வழங்கி அந்த பிள்ளைகளுக்கு பதினைந்து நிமிட மதிய போசனத்தின் பின்னர் கிட்டத்தட்ட இரண்டு மணித்தியாலங்கள் முற்று முழுதாக செயலட்டைகள், மாதிரி பரீட்சைகள், அலகு பரீட்சைகளை மேற்கொண்டு வருகின்றோம். எதிர்வரும் காலத்திலே இந்த மாணவர்கள் சிறந்த பெறுபவர்களை பெதிர் பெறுவார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்க்கை எங்களிடம் இருக்கின்றது. மாணவர்களின் துலங்கலும் சிறப்பாக இருக்கின்றது. வெறுமனே டியூஷன் என்கின்ற கலாச்சாரத்தை நாங்கள் இல்லாமல் செய்து இந்த மாணவர்களை எங்களது பாடசாலையிலிருந்து உச்சக்கட்டமான வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக எங்களது ஆசிரியர்கள் அனைவரும் இதிலே கூடுதலாக மனப்பூர்வமான ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டு வருகின்றார்கள் என்பது சிறப்பான அம்சமாக இருக்கின்றது. எனது பாடசாலை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கேர்ள்ஸ் போர்டிங் ஸ்கூல் என்கின்ற பெயரிலே பெண் பிள்ளைகளுக்கான கல்வியை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது. அந்த வேளையிலே ஆங்கில தேசத்தைச் சேர்ந்த ரெவரண்ட் ஜோர்ஜ் ரிம்மர் அவர்கள் முதலாவது அதிபராக இருக்கின்றார். அதன் பின்னராக பல்வேறுபட்ட அதிபர்கள் இங்கே ப பணியாற்றி இருக்கின்றார்கள். பாபரா அக்கின்ஸ் அம்மா, கிரேஸ் தில்லையம்பலம், ஜோன்சன், ஜெசு ஜேசுதாசன், Wilson, Yogam Velupillai, Mahalingam sir, Subramaniam sir, Venkatachalam sir, Murugaiah sir, Prabhakaran sir. அடுத்ததாக நான் இப்போது அந்த பணியை கொண்டு நடாத்தி கொண்டிருக்கின்றேன். நூற்றி நாற்பத்தி இரண்டு வருடங்கள் கடந்த கல்வி சேவை பாரம்பரியத்தை கொண்ட இந்த பாடசாலையிலே சுவாமி விவேகானந்தர் அவர்களும் கல்வி கற்றது என்பது மிக முக்கியமானது. அத்து எமது பாடசாலையில் தொண்ணூற்றி எட்டு ஆசிரியர்கள் தற்போது கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேலதிகமாக காவலாளிகள் இருவரும், அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் ஐந்து பேருமாக இந்த பாடசாலையினுடைய கடமை போகின்றது. பாடசாலை பணியாளர் ஒரு பெண் ஒருவர் கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அனைவரும் இந்த மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக என்னோடு தோள் கொடுத்து உதவுகின்றார்கள் என்பதனை நான் ஆணித்தரமாக மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கின்றேன்.